Bigg Boss நேர்களுக்கு வணக்கம். லேட்டஸ்ட் புள்ளிகங்கா மஞ்சரி, தீபக், ஜாக்லின், முத்துக்குமரனோட நேம் ஆட் ஆயிருக்கு. ஃபைனல்ஸ் நோக்கி ஓடிட்டு இருக்க இந்த நேரத்தில் இந்த தேவையில்லாத கான்ட்ரவர்சியில் சிக்காமல் இருந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா நேற்றைய தினம் ராணவோட ஃபேமிலி வந்திருந்தாங்க. ராணவ் எந்த அளவுக்கு இன்னசென்ட்டோ, அவர் இன்னசென்ட் இரிட்டேட்டிங் அப்படின்றது உண்மை. ஏன்னா அவர் ஒரு சில விஷயங்கள் பண்ணுவார், டாஸ்கில் தான் தெரியணும்னு பண்ணுவார். இப்போ சௌந்தர்யா வந்து டாஸ்க் ஒழுங்காக பண்ணலனாலும் அதுக்கப்புறம் ஏதோ ஒரு விஷயத்தில் கத்தி சண்டை போட்டு முடிய அப்படி இப்படி போட்டு வாய்ஸை ரைஸ் பண்ணி நான் ஒரு கேமரா ஃபோக்கஸ் வேணும் அப்படின்றதுக்காக ஏதோ ஒரு விஷயங்கள் பண்ணுவார். பட் ராணவ் சொல்லிட்டே செய்வார், நான் இந்த டாஸ்கில் ஏதோ ஒன்று தெரியணும், நான் அதனால பண்ணுறேன் அப்படின்வாரு. பட் அதுதான் அவருக்கு மைனஸாக போயிடும். உடனே எல்லாரும் அவன் டாஸ்கில் வேணும்னு பண்ணுறான், நான் தெரியணும் தெரியணும் ஏதோ பண்ணுறான் அப்படின்னு அவனை போட்டு அடி அடி நடிப்பாங்க. அதே மாதிரி தான் அவங்க அம்மாவும் இன்னசென்ட்டாக என் கண்ணுக்கு தெரிஞ்சாங்க. அதாவது தான் பண் பையன் பண்ணுற தவறுகளை எத்தனை விஷயங்களை சொன்னாலும், அம்மா உங்கள் பையன் சாம்பாரில் போய் ரசப்பொடியை போடுறாமா, இல்லை ரைத்தால போய் ரசப்பொடியை போடுறான், அவன் எல்லாத்துலேயும் ஏதாவது கிறுக்குத்தனம் பண்ணுறான் அப்படின்னா, ஆமாம் அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட் இருக்குல்ல, என் புள்ள அதனால தானே பண்ணுச்சு அப்படின்வாங்க. ஏதாவது ஒரு ஃபன் டாஸ்க் இப்படிலாம் வந்து கெடுத்து வைக்கிறான், பண்ணவே மாட்டான் அப்படின்னா, ஆமாம் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்ல என் பையன் பண்ணா அப்படின்ற மாதிரி தம்ம பையன் மேலே என்ன தவறுகள் வச்சாலும் அதுக்கு உடனே அம்மா வந்து ஒரு ஷீல்டாக முன்னாடி வந்து நின்று என் புள்ள இதனால தான் பண்ணுச்சு, இதனால என் புள்ள பண்ணது டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுல அப்படின்ற ரேஞ்சுக்கு அம்மா பேசிட்டு இருந்தாங்க. ஸோ ஆப்வியஸாக அது வீட்டில் இருக்கவங்களுக்கு உடனே எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா, ராணவ் இந்த அளவுக்கு தான் தெரியணும் அப்படின்ற மாதிரி கிறுக்குத்தனமாக பண்ணுறான் அப்படின்னா அதுக்கு அம்மா கொடுக்குற செல்லம் தான் காரணம் அப்படின்றத அந்த இடத்துல நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதை மூஞ்சிக்கு நேராகவே நிறைய பேர் சொல்லிட்டாங்க. இப்போ நேற்று மஞ்சரி எல்லாம் நீங்கள் ரொம்ப தான் உங்கள் பையனுக்கு செல்லம் கொடுக்குறீங்க அப்படின் போது, ஏமா உன் பையனுக்கு நான் இப்போ என் பையனுக்கு நான் ஊட்டி விடும்போது நீ இந்த வார்த்தையை கேட்டியே, உன் பிள்ளைக்கு நீ ஊட்டி விட மாட்டியா அப்படின்னு கேட்கும்போது மஞ்சரி சொன்னாங்க, என் பிள்ளைக்கு ஒரு பத்து வயசு வரைக்கும் தான் ஊட்டி விடுவேன், இவ்வளோ பெருசாக வளர்ற வரைக்கும் நான் ஊட்டி விட மாட்டேன் அப்படின் போது அம்மா ஒரு வார்த்தையை சொன்னாங்க, எவ்வளோ பெருசானாலும் நூறு வயசுனாலும் அவன் என் குழந்தை தானமா அப்படின்னாங்க. இது ஒரு டிப்பிக்கல் மதரோட மைண்ட் செட் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இதில் என்ன தவறுகள் இருக்குது? ஒவ்வொரு அம்மாவுக்கு ஒவ்வொரு விதத்தில் பாசம் காட்டுறாங்க. பட் இப்படி தான் நீங்கள் பாசம் காட்டணும் நம்ம யாரையும் சொல்ல முடியாது. உங்களுக்கு புரியுது, எல்லா விஷயமும் உங்களுக்கு புரியுது. அவங்க அம்மா அவர் மேலே எவ்வளோ கண்மூடித்தனமான அன்பு வச்சிருக்காருன்னு புரியும் போது அதை நீங்கள் கமெண்ட் பண்ணவே தேவையில்லை. இப்போ ரயானோட ஃபேமிலியில் வந்திருந்தாங்க. இப்போ நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்கும் முத்துக்கும் சம்மந்தமே இல்லை. முத்து சொன்னது என்ன அப்படின்னா, நீ கூட்டணி தர்மத்தை மீறிட்ட அப்படின்றதான் சொன்னார். பட் அதை புரிஞ்சுக்காம ரயானோட சிஸ்டர் அந்த அளவுக்கு இதே நீ வாங்கணும்டா டிக்கெட் ஃபினாலே அடிச்சு நீ ஒரு டாஸ்க் பேஸ்டு முன்னாடி ப்ரூவ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து பேசும்போது முத்துவும் மஞ்சரியும் அந்த இடத்துல அமைதியாக போனது காரணம் அவங்க மேலே இருக்கிற ரெஸ்பெக்ட். ஓகே, அவங்க வீட்டில் புரிஞ்சுக்காம பேசினாலும் பேசிட்டு போட்டும், நமக்கு தேவையில்லை, அவங்க வீட்டில் பேசுறாங்க அமைதியாக நம்ம இருப்போம்னு இருந்துட்டு போனீங்களா? அதே மாதிரி தான் இங்கே ராணாவோட ஃபேமிலியும் நீங்கள் ட்ரீட் பண்ணியிருக்கணும். அவங்க அம்மா இவ்வளோ வருஷங்கள் அவர்கிட்ட பாசம் காட்டி வளர்த்துருக்காங்க, அதுக்கு அவங்க அப்பா தான் கண்டிப்பாக இருந்திருக்கார், அம்மா பாசம் காட்டியிருக்காங்க. அதை நீங்கள் போய் மாற்ற முடியுமா? நீங்கள் யாருங்க அதை கமெண்ட் பண்ணுறதுக்கு? நேற்று முத்துக்குமரன் அவங்க அம்மாட்ட ஒரு வார்த்தை கேட்டார், உங்கள் பிள்ளை என்ன தப்பு பண்ணாலும் இப்படி டிஃபெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்களே, நாளைக்கு உங்கள் பையன் ஒரு கொலை பண்ணிட்டா நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டார். அந்த இடத்துல அம்மாவோட முகம் சட்டுன்னு மாறிடுச்சு, என் புள்ள அப்படிலாம் பண்ணாது அப்படின்னாங்க. அது எதுக்கு முத்து, உங்களுக்கு புரியுது, அவங்க அம்மா கண்மூடித்தனமான அன்பு வச்சிருக்காங்கன்னு புரியுது அப்படிங்க. அதை அவங்க அம்மா கிட்ட சொல்லக்கூடாது, அவங்க மகன் நான் ராணவ் கிட்ட சொல்லலாம். ராணவ் அம்மா இவ்வளோ பாசம் வச்சிருக்காங்க, நீ அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கோன்னு சொல்லியிருக்கலாமே தவிர அம்மாட்ட இந்த கேள்வி கேட்டிருக்க தேவையில்லை. பட் முத்து எதுக்காக அந்த இடத்துல அந்த கேள்வி கேட்டார் அப்படின்னா, ஒரு பெரிய தப்பு, உங்கள் பையன் சின்ன சின்ன தப்பு பண்ணும்போது நீங்கள் போய் நிற்கிறீங்க இல்லையா, பெரிய தப்பு பண்ணும்போது நீங்கள் எந்த இடத்துல எப்படி ரியாக்ட் பண்ணுறீங்க அப்படின்னு பார்க்கறதுக்காக தான். பட் அப்புறம் புரிஞ்சுக்கிட்டார், ஓ அம்மா இந்த அளவுக்கு பேசுகிறாங்கன்னா அவ்வளோ அன்பு வச்சிருக்காங்கன்னு. அதுக்கப்புறம் முத்துக்குமரன் அவர் அதை பற்றி பேசவே இல்லை. ஏன்னா அவங்க அம்மா வந்து ஸ்கூல் எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்று ஷேர் பண்ணாங்க. அவர் ஸ்கூல் படிக்கும்போது லாஸ்ட் டே ஏதாவது மெமரபிளாக பண்ணணும் அப்படின்றக்காக ஸ்கூல்லேருந்து கேமராவெல்லாம் கலட்டி கொண்டு வந்துட்டார். ஸோ பிரின்ஸ்பல்லாம் கூப்பிட்டு வார்ன் பண்ணாங்க. பட் நான் அப்பவும் இருந்துட்டு, டே தம்பி நீ தப்பு பண்ணால் சொல்லு, நான் அதுக்கு தகுந்த மாதிரி நான் பேச ரெடி பண்ணிட்டு வரேன் அப்படின்லாம் பேசினாங்களாம். ஸோ இதெல்லாம் வச்சு புரிஞ்சுக்கிட்டார், ஓகே அவங்க அம்மா இந்த அளவுக்கு பாசம் காட்டுறாங்கன்னு. ஆனால் இது நைட் மறுபடியும் ஒரு டிஸ்கஷனாக போகுது. அப்போ ராணவ கிட்ட வந்துட்டு நம்மளோட மஞ்சரி சொல்கிறாங்க, இவன் ஒரு ஸ்பாய்லர் கிட் அப்படின்னு, அதாவது அவனை கெடுத்து வச்சிருக்காங்க அவங்க வீட்டிலன்றதை அவங்க மீன் பண்ணுறாங்க மஞ்சரி. ஸோ தீபக்கும் ஆமா ஆமா அப்படின்றாரு. பட் முத்துக்குமரன் அந்த இடத்துல எனக்கு பொறுத்த வரைக்கும் அவங்க அம்மா இருக்கிற வரைக்கும் அவங்க அம்மா கிட்ட அவங்களோட தப்பை அட்ரஸ் பண்ண ட்ரை பண்ணார். அம்மா நீங்கள் ரொம்ப செல்லம் கொடுத்து உங்கள் பையனை கெடுக்கிறீங்க, உங்கள் பையன் தப்பே பண்ணாலும் போய் நிற்காதீங்கன்றதை அம்மா கிட்ட சொல்ல விரும்பினார். அவங்க அம்மாட்ட அதை புரிய முடியாது, அவங்க அம்மா அதுக்கு புரிஞ்சுக்கிற நிலைமையில இல்லைன்னு போது அடுத்ததா இப்போ ராணவ் கிட்ட எப்படி சொன்னார்னா, அம்மாவை பற்றி தப்பாவே சொல்லலை. ராணவ் இங்கே பாரு, அம்மா அப்படிதான் இருப்பாங்க, பாசம் காட்டுறாங்க, அதெல்லாம் ஓகே. ஆனால் உனக்கு ஒரு குழந்தை வந்ததுக்கப்புறம் உங்கள் அம்மா காட்டுற பாசத்தை அதே அளவுக்கு நீ வந்து கண்டிப்பாகவும் உன் குழந்தையை வளர்க்கணும் அப்படின்னு சொன்னார். இதில் என்ன தப்பு இருக்குது? ஏன்னா நிறைய பேர் இதை வச்சுட்டு மஞ்சரி பேசின வார்த்தைக்காக முத்துக்குமரனை பிடிச்சி அடிக்கிறது சரியில்லை. மஞ்சரி மட்டும்தான் நீ ஒரு ஸ்பாயிலர் கிட், உனக்கு எடுத்து வச்சிருக்காங்கன்றதை மஞ்சரி தான் சொன்னாங்களே தவிர முத்துக்குமரன் என்ன சொன்னார்னா, இதே அளவுக்கு நீ கண்டிப்பாக வளர்க்கணும் அப்படின்னாரு. ஏன்னா இந்த உலகம் இப்போ நம்மளோட ராணவே நம்ம ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டோம்னா, ராணோட அம்மா அவரை வந்து தங்கம் செல்லம் கொஞ்சிட்டு இருக்க மாதிரி ராணவ யாரும் கொஞ்ச மாட்டாங்க. அவங்க அப்பா அம்மா இருக்கிற காலம் வரைக்கும் ஓகே, அவரை கொஞ்சம் அவரை பேம்பர் பண்றதுக்கு ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அவருக்கு இந்த மோசமான உலகத்துல, இந்த கடினமான உலகத்துல வாழவே தெரியாம போயிடும். ரொம்ப பேம்பர்ட் கிட்டா வளர்ந்தாங்கன்னா அந்த நாலு பேர் அவங்க கிட்ட பாசம் காட்டுறாங்களே தவிர மற்றவங்க கொடுக்குற எந்த ஒரு ஏமாற்றத்தையும் அவங்களால தாங்க முடியாது, வலிகளையும் தாங்க முடியாம இன்னைக்கு பல குழந்தைகள் சின்ன சின்ன விஷயத்துக்கும் தப்பான முடிவுகளை எடுக்கிறதுக்கு காரணம் பேட் பேரண்டிங் தான். ஏன்னா பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப அன்பை காமிச்சு வளர்த்துறாங்க. அவங்களுக்கு வந்து தோல்வினாலோ இல்லை ஏமாற்றம்னாலே தெரியாமல் வளர்த்துறாங்க. அப்புறம் அந்த குழந்தை இந்த சொசைட்டியில் அதை பார்க்கும்போது அவங்களால அதை தாங்கிக்க முடியல. அதுதான் முத்துக்குமரன் சொல்ல விருப்பப்பட்டாரு. அம்மா உங்ககிட்ட பாசம் காட்டுறாங்க, உன்னை வளர்த்துட்டாங்க, சூப்பர். ஆனால் நீ உன் குழந்தைய அந்த மாதிரி வளர்க்காதப்பா, நீ கொஞ்சம் கண்டிப்பாக வளர்க்கணும் அப்படின்னு தான் அவர் சொன்னார். ஆனால் இந்த இடத்துல மறுபடியும் மறுபடியும் உனக்கு எடுத்து வச்சிருக்காங்க, உனக்கு ஒன்றுமே தெரியல, உன்னை இப்படி இவங்க பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு மஞ்சரி தான் வந்து அதை பண்ணிட்டு இருந்தாங்க. சி மஞ்சரி, நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். இப்போ உங்களோட பையன் வந்தார், நிலன் குட்டி, எனக்கு ரொம்ப அழகாக இருந்தார். எனக்கு அவர் இருந்த இடங்கள் அப்படியே ஒரு பட்டர்ஃப்ளை மாதிரி தான் பார்க்க எனக்கு தோணுச்சு. ஆனால் சோஷியல் மீடியாவில் உங்கள் குழந்தை வந்துட்டு போன அன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா உங்கள் குழந்தையும் சரி உங்களையும் சரி உங்கள் வளர்ப்பு சரியில்லைன்னு எத்தனை இடங்களில் பேசியிருக்காங்க. Like bad parenting. இப்போ சௌந்தர்யாவை வந்து அவர் சொல்லியிருப்பார், அம்மா இது ஒரு மக்குமா, இதுக்கு ஒன்றுமே தெரியல அப்படின்னு சௌந்தர்யாவை சொல்லியிருப்பாரு. அண்ட் எல்லாரையும் நீ வா போன்னு பேசியிருப்பார், பேர் சொல்லி கூப்பிட்டுருப்பாரு. பட் அதுக்கு எல்லாருமே என்ன சொன்னாங்க அப்படின்னா, உங்கள் குழந்தைக்கு மரியாதையை சொ நீங்கள் சொல்லி கொடுத்து வளர்க்கலையா, இப்படி எல்லாரையும் பேசுகிறாங்களே அப்படின்னாங்க. பட் அதுதான் குழந்தை, நம்ம வளர்ந்ததுக்கப்புறம் நமக்கு தெரியும் நம்ம இந்த இடத்துல இப்படி தான் இருக்கணும். பட் அது குழந்தையா பேசினதை நான் பார்த்தேன். பட் ஒரு சிலர் அதையும் கூட பேட் பேரண்டிங், குழந்தைய இப்படி தப்பாக வளர்த்து வச்சிருக்காங்களே அப்படின்னாங்க. அதே தான் இன்னைக்கு நீங்க பண்றீங்க. அவங்க அம்மா இவ்வளோ வருடங்கள் கண்மூடித்தனமான அன்பை கொடுத்துருக்காங்க, அது தப்பு தான். ஆனால் நீங்கள் அதை சொல்லி ஒரு நாள் ஒரு நாள் கூட இல்லை, ஹாஃப் டே தான் அவங்க கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணாங்க. அவங்க அம்மாவை போய் நீங்கள் மாற்ற முடியுமா? அப்போ நீங்கள் ராணுவுக்கு தான் சொல்லிக் கொடுக்கணும். ராணுவ அம்மா பாசம் காட்ட தாண்டா செய்வாங்க, நீ தாண்டா அதில் வந்து நல்லது எது கெட்டது எது, அவங்க உனக்கு கொடுக்குற பாசத்துக்கு தகுதியான நீ நடந்துக்கணும்டா அப்படின்னு நீங்கள் அவங்கள அவரை பற்றி பேசலாமே தவிர அவங்க அம்மாவை பற்றி கமெண்ட் பண்ணுற ரைட்ஸ் அங்கே எவனுக்கும் கிடையாது அப்படின்றதான் உண்மை. மஞ்சரி எப்போதுமே ராணுவ அப்படி தான் ட்ரீட் பண்ணுவாங்க. ஸ்கூல் டாஸ்கில் அவங்க டீச்சராக இருக்கும்போது அந்த கிளாஸில் இருந்த அத்தனை ஸ்டூடெண்ட்ஸும் எல்லாருமே ஏதோ ஒன்று பண்ணிட்டு தான் இருப்பாங்க, ஏதோ ஒரு வாழ்த்தனம் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. ஆனால் மற்றவங்களுக்கெல்லாம் மஞ்சரி அப்போ ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்தாங்க. டீச்சராக இருந்து பனிஷ்மெண்ட் கொடுக்கும்போது வெளியே போ, இல்லை வேறு ஏதாவது ஃபன் டாஸ்க் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் நம்மளோட ராணுவுக்கு மட்டும்தான் நீ முட்டி போடு அப்படின்னாங்க. ஸோ நீல் டவுன் பண்ணுறது அப்படின்றது அவருக்கும் இமேஜ் இருக்குது, அவரும் வந்து ஒரு படம் நடிச்சிருக்காரு. பட் அந்த இமேஜ் கான்ஷியஸ்லாம் எதுவுமே அவர் பார்க்காம ஓகே நான் அந்த டாஸ்கில் நான் ஸ்டூடெண்ட்டாக பண்ணுவேன் அப்படின்னு நீல் டவுன் பண்ணார். ஸோ அந்த மாதிரி பல இடங்களில் வந்து ராணுவ கிட்ட டேரெக்டாக சொல்லியிருப்பாங்க, டே உன்னெல்லாம் கண்ட்ரோல் பண்ணவே முடியாதுடா, உன்கிட்டலாம் பேசவே முடியாதுடா, உனக்கு ஒரு விஷயம் புரியவே புரியாதுடா, இதை செங்கலா டாஸ்க்லாம் உன்னை எடுக்கவே வேணாம் நான் முத்துக்குமரன்ட்ட சொன்னேன்டா, முத்தும் தான் உன்னை தேவையில்லாமல் எடுத்தான், நான் அப்போவே சொன்னேன் இவனை வந்து நம்ம டாஸ்க் விளையாடுவோமா இல்லை இவனை கண்ட்ரோல் பண்ணுவோமா அப்படின்ற மாதிரி இருக்கும், ராணுவ வேண்டான்னு நான் சொன்னேன் அப்படின்னு பல இடங்கள்ல ராணுவ டாமினேட் பண்ணுறது மஞ்சரி தான். ஆனால் மஞ்சரி கூட தி முத்தும் இருக்கிறதுனால தேவையில்லாமல் மஞ்சரி பண்ணுற தவறுகளுக்கு முத்து பொறுப்பேற்கிற மாதிரி இருக்குது. ஸோ என்ன கேட்டால் மஞ்சரி வந்து ஒரு சில இடங்கள்ல ஹர்ட் பண்ணுற மாதிரி அந்த வீட்டில் பேச தான் செய்கிறாங்க. ஆனால் அதை முத்துக்குமரனும் கூட இருக்கும்போது அவர் ஒரு விதத்தில் சொல்கிறதும் மஞ்சரி வேறு விதத்தில் அதை புரிஞ்சுக்கிறதும் பேசுறதும் சேர்த்து வச்சு எல்லாரையும் சேர்த்து புள்ளி கேங் அப்படின்னு அட்ரஸ் பண்ணுறது ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா இந்த இடத்துல கூட ராணுவ பற்றி அவங்க பேசும்போது ராணுவ சொன்ன விஷயம், எங்கள் அம்மா என்னை வந்து கண்டிக்கலாம இருக்கலாம் உங்கள் பார்வைக்கு, ஆனால் ஸ்கூல் படிக்கும் போதும் சரி நான் தவறுகள் பண்ணும்போது என்னை அடிச்சிருக்காங்க, எங்கள் அப்பா என்னை அடிச்சிருக்காங்க, என்னை கண்டித்து வளர்த்துருக்காங்க, பட் இந்த இடத்துல என்னை அடிக்க முடியாது, இத்தனை நாள் என்னை கழிச்சு பார்க்குறாங்க, அப்போ அந்த பாசம் இருக்கும், எனக்கு கையில் அடிபட்டிருக்கு, அந்த பாசத்தை அவங்க எக்ஸ்பிரஸ் பண்ணுறாங்க, அதுக்காக நீங்கள் வந்து இப்படி யாரும் பேசாதீங்கன்றதை அட்ரஸ் பண்ணிட்டார். அந்த இடத்துல வந்து எங்கள் அம்மாவை நீங்கள் யாரும் தப்பாக நினைக்கிற அளவுக்கு எங்கள் அம்மா எனக்கு பாசம் கொடுக்கல, இந்த இடத்துல இப்படி தாண்டா இருக்க முடியும் அப்படின்றத அவரு சொல்லிட்டாரு. பட் மஞ்சரி தான் அதை மறுபடி மறுபடியும் நீ ஒரு ஸ்பாய்லர் கிட்ட உனக்கு எடுத்து வச்சிருக்காங்கன்ற ரேஞ்சுக்கு பேசினாங்க. அதுக்கு முத்துக்குமரன் தேவையில்லாத பேச்சு வாங்க வேண்டியதாக இருக்குது. ஸோ இவங்களெல்லாம் விட்டு நீங்கள் கொஞ்சம் தள்ளி இருந்தால் உங்களுக்கு நல்லது முத்து அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. ஸோ பாப்பா இன்னைக்கு முத்துக்குமரனோட ஃபேமிலி வராங்க, ரொம்ப இமோஷனல் மூமெண்ட்டாக இருக்க போகுது அப்படின்னு இருக்காங்க. அண்ட் ரொம்ப ஆர்வமாக நான் காத்துட்டு இருக்கேன். அந்த எளிமையான அப்பா அம்மா ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். எனக்கு இப்போவும் ஃபர்ஸ்ட் டே அவங்க அம்மா வந்துட்டு சேது சார் கிட்ட பேசின விஷயங்கள் எல்லாம் ஞாபகம் இருக்குது. ஸோ உள்ளே வந்து அவங்க என்ன பேச போகிறாங்க அப்படின்றது செம்ம எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. பாப்போம் என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.